திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் பிரதானமான பாம்பார்புரம் செல்லும் சாலை உள்ளது. பாம்பார்புரம் செல்லும் சாலையில் இயங்கி வரும் நட்சத்திர ஹோட்டலில் இருந்து வெளியே வரும் நச்சு கலந்த கழிவுநீர் சாலை எங்கும் பரவி வனப்பகுதிக்குள் சென்றது. இதுகுறித்து கொடைக்கானல் சிறப்பு செய்தியாளர் கூல் சுரேஷ் கூறும் தகவலை பார்க்கலாம்.
வணக்கம், கொடைக்கானல் சிறப்பு செய்தியாளர் கூல் சுரேஷ். இப்போ நம்ம எந்த பகுதியில் இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கொடைக்கானல்ல இருந்து பாம்பார்புரம் செல்லும் சாலையில் இருக்கோம். நம்ம இந்த சாலையில பார்த்தீங்கன்னா கழிவு நீர் ஓடிக்கிட்டு இருக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திர ஹோட்டல் மேல இருக்கு, தங்கும் விடுதி. இதுல இருந்து பார்த்தீங்கன்னா கழிவு நீர் வந்துகிட்டு இருக்கு. இந்த கழிவு நீர் எங்க போகுதுன்னா நேரா லேக்ல போய் ஜாயின் பண்ணுது. ரொம்ப அவல நிலைமையில இருக்கு. ரொம்ப துர்நாற்றம் வீசுது. அதிகமான கார், போக்குவரத்து கார் இங்க போயிட்டு தான் வந்துகிட்டு இருக்கு. இது ரொம்ப கவலைக்கிடமா இருக்கு. இந்த நகராட்சி வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு பொதுமக்களோட கோரிக்கை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.